ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். முதல்ல நான் பர்சனலாக ரொம்ப ரொம்ப ஹாப்பி. கிட்டத்தட்ட ஷாங்சிக்கு அப்புறம் நான் தியேட்டரில் பார்த்தேன். ஸோ ஷாங்சிக்கு அப்புறம் எனக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக மனசு அப்படியே குளிர்ந்து அப்பாடா அப்படின்னு வந்துட்டு பார்த்துட்டு வெளியே வந்த ஒரு மார்வல் படம் இந்த Fantastic Four first steps. So அதுக்கே முதல் கோடி நன்றிகள். ரொம்ப காலமாக வந்துட்டு மார்வல் பக்கமும் சரி, டிசி பக்கமும் சரி, டிசி ப்ராஜெக்டே பண்ணல. இவங்க வந்து பண்ணுறதெல்லாம் என்னடா ஏதோ உப்புமா படம் மாதிரி வந்துட்டு இருக்குன்ற மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியாக வந்த தண்டர் போல்ஸ் ஏதோ தேவையில்ல. ஆனால் இந்த ஃபென்டாஸ்டிக் ஃபோர் டெஃபினட்டாக ஒரு மார்வல் ஃபேனாகவும் சரி, ஜெனரல் ஆடியன்ஸாகவும் சரி, ஓகே மார்வல் வந்துட்டு they're back in track அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் இந்த படம் எப்படி இருந்துச்சு, என்ன பல சில சரி ஓகே நிறைய ரிவீல் பண்ண முடியாது, நீங்கள் தியேட்டரில் போய் பாருங்க. பட் எனிவேஸ் ஒரு மாதிரி ஷார்ட்டாக என்ன சொல்ல முடியுமோ அதை சுருக்கமாக நான் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? டு பிகின் வித், ரொம்ப வந்துட்டு சுற்றி எல்லாம் வளைக்காம இது வரைக்கும் வந்த ஃபென்டாஸ்டிக் ஃபோர் படங்கள்லேயே I think மூணு நாலு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் இந்த ஃபென்டாஸ்டிக் ஃபோர் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ் தான் என்னைய பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு. அதே மாதிரி இனிஷியலாக படம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த பழைய ஃபென்டாஸ்டிக் ஃபோர் பார்த்துருப்போம் இல்லைங்களா, நம்ம ஜெசிகா ஆல்பா நடிச்சது. ஸோ அதில் இருந்த கேரக்டர்ஸ்லாம் ரொம்ப மைண்டில் நின்றுருப்பாங்க. கிறிஸ் இவான்ஸ் ஹியூமன் டார்ச்சா வந்திருப்பாரு, அந்த ஹீரோ பேர் எனக்கு தெரியல, அண்ட் ஜெசிகா ஆல்பா எல்லாருமே மைண்டில் வந்துட்டு ஒரு கேரக்டர்ஸ் நின்றுருப்பாங்க இல்லையா. ஸோ எனக்கு ஸ்டார்டிங்கில் இனிஷியலாக இந்த ஃபென்டாஸ்டிக் ஃபோர் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ் பார்க்கும்போது என்னமோ ரை அப்படியே லைட்டாக ஒட்டாத மாதிரி இருக்கேப்பா, என்னமோ ஒரு லைட்டாக ஒரு ஒரு ஏலியனேட்டடாகவே இருக்குது, இது வந்து பொருந்துமா, படம் பார்க்கும்போது கனெக்ட் ஆவோமா? ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்த நிறையா மார்வல் படங்கள்ல அந்த ஒரு அந்த கேப்பே இருந்துச்சு. அந்த ஹீரோ கேரக்டர் மூலமாக நமக்கு வந்து ஒரு கனெக்டே வராது, என்னமோ பண்ணுது நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ எனக்கு டீசர் பார்க்கும்போது கொஞ்சம் அப்படிதான் ஃபீல் ஆச்சு, ஐயோ என்னடா மறுபடியும் சொதப்ப போறானுங்களா. ஏன்னா இதுக்கப்புறம் மார்வல் ப்ராஜெக்ட் வேறு இல்லை, அடுத்து வந்துட்டு ஸ்பைடர்மேன் பிராண்ட் நியூ டே தான் வருது, அது அடுத்த வருஷம் ஜூலை அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு எதுவுமே இல்லையாடா, தயவு செஞ்சு கொஞ்சம் நல்லா கொடுத்துங்கடா அப்படின்ற மாதிரி நிறையா இருந்துச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரியே ஏற்ற மாதிரிலாம் இல்லை, சூப்பர்மேன் இதுக்கு முன்னாடி வந்துட்டு கொஞ்சம் நல்ல டாக்ஸ் வர ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஃபென்டாஸ்டிக் ஃபோரே மறந்துட்டாங்க. நான் கூட சூப்பர்மேன் பார்த்துட்டு இது ஒரு மாதிரி பரவலாக போயிட்டு இருக்கு, சரி எப்படா இந்த படத்தை வந்து ஹைப் பண்ண போறாங்கன்னு பார்த்தா அப்போதான் இவர் கெவின் ஃபீஜியோட இன்டர்வியூ ஏதோ ஒன்று போட்டார், நிறையா அப்படியே ஸ்பில்லாம் பண்ணி விட்டாரு. அது கூட சேர்த்தி நான் ஓகே ஃபண்டாஸ்டிக் ஃபோர் பார்க்க தான் தியேட்டருக்கு போனேன். அது கூட சேர்த்தி அவதார் டூ ஏதோ சரி அவதார் த்ரீ உடைய டீசர் ரிலீஸ் பண்ணுறோன்னொடனே அப்போ கண்டிப்பாக தியேட்டருக்கு போனான்னு சொல்லிட்டு சரி ரெண்டத்தையும் பார்த்தலாம்னு சொல்லிட்டு தான் போனேன். நான் போன தியேட்டரில் அவதார் த்ரீ போடலை, கடைசி வரைக்கும் ஏமாற்றம் தான். ஆனால் ஃபென்டாஸ்டிக் ஃபோர் என்னை வந்து ஏமாத்தலை, சூப்பராகவே இருந்தது. அதே மாதிரி ஒரு முக்கிய முக்கியமாக சரி நான் அப்படியே ஒன்றா வரேனே. ஸோ யா கேரக்டர்ஸ் வைஸ் பார்க்கும்போது படத்தில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமே எனக்கு வந்துட்டு நான் ஓகே அந்த படம்லாம் மறந்துட்டேன். ஓகே இவங்க தான்ப்பா புது ஃபேண்டாஸ்டிக் ஃபோர். அண்ட் அதுலேயும் குறிப்பாக ஹியூமன் டார்ச் எனக்கு ஒட்டவே இல்லை டீசர்லாம் பார்க்கும்போது. ஆனால் இதில் தலைவன் சம்பவம் பண்ணியிருக்கா, அப்படி சும்மா காமெடி வந்துட்டு போகிற ரோல் மட்டும் இல்லாமல் மூளையெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு மாதிரி விஷயம் பண்ணியிருப்பாரு. ஸோ ஹியூமன் டார்ச் அவர் பேர் ஜானி குவின்சன் சம்திங் நினைக்கிறேன். ஸோ சூப்பர் தலை, செமையாக இருந்தது. ஸோ பெட்ரோ பாஸ்கல் சூப்பராக பண்ணியிருந்தாரு. அண்ட் இவங்க வெனசா கிர்பி, சூ சூசன் ஸ்டாமா, ஸோ அதுவும் சூப்பராக இருந்தது. ஸோ ஓவராலாக கேரக்டர்ஸ் வந்துட்டு படம் பார்த்து வரும்போது படம் பார்க்க பார்க்கவே கனெக்ட் ஆகிடுவோம். ஸோ வரும்போது சரி யோகா இவங்க தான்ப்பா ஃபேண்டாஸ்டிக் ஃபோர்னு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடுது. அதே மாதிரி சிஜி கேலக்டஸ் வர சீன்ஸு, அந்த அந்த கிரகத்துக்கே ஏதோ போய் ஒரு விஷயம் பண்ணுவாங்க, போய் பார்க்க போவாங்க ஃபர்ஸ்ட் கேரக்டர்ஸ். ஸோ அந்த சீனு, ஸோ அதுக்கப்புறம் அந்த ஒரு பிளாக் ஹோலை சுற்றி ஒரு விஷயம், பிளாக் ஹோல் நியூட்ரான் ஸ்டார் நினைக்கிறேன். ஸோ அதை சுற்றி ஒரு விஷயம் இருக்கும். அண்ட் கிளைமேக்ஸ் சீனு, ஸோ எல்லாமே சிஜி சூப்பராக இருந்தது. கதை வைஸாவுமே இனிஷியலாக ஒரு இருபது நிமிஷம் வந்துட்டு என்னடா ஒரு மாதிரி சவச்சவன் போதேன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கேரக்டர்ஸ் என்ன, ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் இது அப்படின்றதுனால வந்து இதுக்கு அடுத்தும் பெருசாக இவங்களை டீட்டெயில் காட்ட முடியாது. ஏன்னா அடுத்த சைடாக டூம் ஸ்டே தான். ஸோ அதனால அந்த ஒரு இருபது நிமிஷம் எனக்கு ஓகே தான். ஸோ எனக்கு அது ஓகே தான் பட்டுச்சு. அதுக்கப்புறம் எப்போ இவங்க பூமியிலேருந்து கிளம்ப ஆரம்பிப்பாங்க, ஸோ அங்கேருந்து எண்டு வரைக்குமே படம் அப்படியே கரு கரு கருன்னு தான் வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி ஃப்ராங்க்லின் எனக்கு தெரிஞ்ச மார்வலோடைய என்ன சொல்றது, மார்வலோடைய வந்துட்டு தி பவர்ஃபுல் ஒரு ஒரு கேரக்டர்னா வந்துட்டு அந்த ஃப்ராங்க்லின் தான் நினைக்கிறேன். மேபி கேப்டன் மார்வல் அந்த மாதிரி அவங்க லிஸ்ட்ல வருவார்னு நினைக்கிறேன். பெருசாக எனக்கு அவரை பற்றி தெரியாது, பட் அவரை வச்சு தான் அந்த கதையே படமே ஃபுல்லாக நவருது. ஸோ அவர் காப்பாத்துறது தான் அந்த ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸே. ஸோ யா கதையாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லாமல் வேணாமா, சரி லைட்டாக நான் சொல்லிடுறேன். ஸோ பூமிக்கு ஒரு ஆபத்து வருது. நம்ம பூமி இல்லை, இது வந்து வேற ஒரு பூமி. எர்த்து சிக்ஸ் ஒன் சிக்ஸ் தான் நம்மளோடது இல்லையா? ஸோ இது வேற ஒரு பூமி. ஸோ அந்த பூமிக்கு கேலக்டஸ் மூலமாக ஆபத்து வருது. சில்வர் சர்ஃபர் வந்துட்டு அழிச்சு போடுவேன்னு சொல்லிட்டு பயமுறுத்திட்டு போகிறாங்க. அந்த பூமியை காப்பாற்றுறதுக்காக ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் டீம் அவங்க தான் அந்த பூமியில் இருக்கிற one and only super hero team. So அவங்க அங்கேருந்து போய் கேரக்டர்ஸ் கிட்ட வந்து பேரம் பேச போகிறாங்க. அந்த பேரத்தப்போ கேரக்டர்ஸ் என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே ஏய் சூசன் ஸ்டாம், உன் வயிற்றுல வர்ற குழந்தைய எனக்கு கொடுத்துரு, நான் வந்து உன் பூமியை விட்டுறேன்றாங்க. ஸோ ஆனால் ஒத்துக்க முடியாம அவங்க ஒரு சண்டையை போட்டு திருப்பி பூமிக்கு வந்துடுறாங்க. பூமிக்கு வந்து மக்கள் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான் என்னால் நான் இன்னும் அவனை வந்து டிஃபீட் பண்ணல, ஆனால் வந்து ஒரு ஒரு விவாதமும் வச்சான், எங்களுடைய குழந்தைய அவங்ககிட்ட கொடுத்தா இந்த பூமியை விட்டுறன்னு அவன் சொல்லிட்டான்னு சொன்னோன்னே பூமியில இருக்கிற மக்கள்லாம் வந்துட்டு அப்ப குழந்தைய கொடுத்துட வேண்டியதானப்பா, நம்ம உயிர் தான் நம்ம முக்கியம்னு சொல்லிட்டு அவங்களாம் ஒரு ஸ்டண்ட் எடுக்க, அதுக்கப்புறம் ஒரு சீன்ல நம்ம சூசன் ஸ்டாமே வந்துட்டு ஒரு ஒரு நல்ல கான்வர்சேஷன் அது. ஸோ அதை முடிச்சதுக்கப்புறம் மக்கள் எல்லாரும் சரி okay we are family, come on we stand டுகெதர்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து கேரக்டர்ஸை எதிர்க்க ட்ரை பண்ணாங்க. ஸோ அந்த டைம்ல சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ ரீட் ரிச்சர்ட்ஸ் அவர் ஒரு ஐடியாவோட வருவார். அது ஒர்க் ஆச்சா ஒர்க் ஆகலையா, கடைசியில் கேரக்டர்ஸை எப்படி தோக்கடிச்சாங்க தோக்கடிக்கலன்றதான் வந்துட்டு இந்த ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ். நான் நிறைய சொல்லலை, ஜஸ்ட் ஒரு ஆன்லைன் மாதிரி தான் சொன்னேன். இதை தாண்டி நிறைய படத்தில் இருக்கு. So overall good good Marvel film after long என்னையை பொறுத்த வரைக்கும். ஸோ தியேட்டருக்கு போங்க தயவு செஞ்சு.
மார்வல் ஃபேனாக இருந்தீங்கன்னா don't miss it. தேட்டர்ஸில் கண்டிப்பாக ஒரு நல்ல சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் காத்துக்கிட்டு இருக்கு. And coming to the main point, எனக்கு இந்த படத்தில் நீங்கள் படம் பார்த்தா புரியும், கிளைமேக்ஸில் ஒரு சீன் வரும், அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. ஸோ அது எத்தனை பேருக்கு ரிமைண்ட் ஆச்சுன்னு தெரியல. எனக்கு சந்திரமுகி படத்தை வந்துட்டு ரிமைண்ட் பண்ணுச்சு. ஸோ மேட் ஷாக்மேன் ப்ரோ, நீ யாரை வேணாலும் ஏமாற்றலாம், ஆனால் எம் ராஜு வந்துட்டு ஏமாற்ற முடியாது. சந்திரமுகியில் எப்படி என்ன பண்ணுவாங்க, அந்த சந்திரமுகி ஜோதிகா வந்துட்டு அந்த கோலத்துக்குள்ள உட்காந்துட்டு இருப்பாங்க, ரஜினி சார் அங்கே நின்றுட்டு இருப்பாரு. ஸோ அந்த என்னது கெரோசினா பெட்ரோல் ஏதோ ஒன்று ஊற்றி விட்டுட்டு இந்த தீ வந்து அந்த புடி தூக்கி போடு அப்படின்னு பண்ண வைப்பாங்க இல்லையா. ஸோ தூக்கி போடுறதுக்கு முன்னாடி அந்த சாமியார் வந்து புஷ்னு ஊதி விட்டுருவார்ல சந்திரமுகி கண்ணில். ஸோ அதுக்கப்புறம் அந்த தீப்பந்தத்தை போட்டோன்னே குபு குபுன்னு எரியும். ஆனால் அதுக்குள்ளே வந்துட்டு ரஜினி சாரை மாற்றிடுவாங்க. ரஜினி சாருக்கு பதிலாக ஒரு சிலை அங்கே வந்துடும், நம்ம செந்தில் சரக்குன்னு இழுத்து விட்டுருவாரு. அந்த இந்த சீன்லாம் வரும் இல்லையா. ஸோ அதே சீனு இங்கே வந்துட்டு ப்ளே ஆகும். சந்திரமுகி இடத்துல கேரக்டர்ஸ் இருப்பா அப்படி, ரஜினி சார் இடத்துல அந்த குழந்தை இருக்கும். ஸோ பேசிக்காக கேரக்டர்ஸ் கண்ணில் மண்ணை தூவி குழந்தைய மாற்றிடுவாங்க. ஆனால் நான் என்ன இழுச்ச வாயிலுவான்னு சொல்லிட்டு கேரக்டர்ஸ் அதை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. சந்திரமுகி பாவம் அது பேய் தானே, ஆனால் கேரக்டர்ஸ் சும்மாவா? ஸோ கண்டுபிடிச்சி குழந்தைய தூக்கின்னு போயிடுவார். ஸோ யா ஓவரால் சும்மா ஒரு ஃபன் பார்ட் தான். So nothing serious. So yeah Fantastic Four first steps. So எனக்கு பர்சனலாக திருப்பி திருப்பி சொல்கிறேன், பட் இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா எனக்கு நல்லா இருக்குது, நிம்மதியாக இருக்குது. அடுத்து பிராண்ட் நியூ டே வருது. எனக்கு தெரிஞ்சு ஸ்பைடர்மேன் அதுக்கு அது எப்பவுமே ஒரு ஒரு ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். ஸோ அது தவிர வாய்ப்பே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஸோ அது வந்து மல்டிவர்ஸ் கான்செப்டில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ரொம்ப கிரவுண்டடாக இருக்க போகுது. ஸோ I think எனக்கு ஒரே ஒரு குறை தான், கிரவுண்டட் அப்படின்னா எங்கேயாவது ஸ்பைடர்மேனுக்கு புது லவ் இன்ட்ரெஸ்ட் கொண்டாந்துடாதீங்களா தயவு செஞ்சு. அந்த மிஷல் ஜான்சனா எம்ஜே அவங்களே வரவீங்க. ஏன்னா போன பார்ட்டில் வந்துட்டு ரெண்டு பேரும் I love you சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் திருப்பி வரேன், நான் வந்து உனக்கு ஞாபகப்படுத்துறேன்ற மாதிரிலாம் போயிருப்பாரு. ஸோ அதெல்லாம் அது அங்கே வந்துட்டு கமா போட்டு முடிச்சிருப்பாங்க. ஸோ அது இங்கே ஃபுல் ஸ்டாப் வச்சா நல்லாயிருக்கும். ஸோ இங்கே வைக்கலன்னா கூட டூம் ஸ்டீல கூட வைங்க, பிரச்சனை இல்லை. So yeah that's it for today. So யாராவது சொல்ல மறந்துட்டேன்னா எல்லாமே சொல்லிட்டேன். அண்ட் மேட் ஷாக்மேன் பற்றி சொல்லி ஆகணும். ஸோ வாண்டா விஷன் அந்த டேரக்டர் தான் அதை பண்ண போறாரு அப்படிங்கும் போதே ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சரி ஓகே தலைவன் ஏதாவது காப்பாற்றிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு சிக்ஸ்டீஸு அந்த காலகட்டத்தில் நடக்கிற ஒரு கதை மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த உலகம் சிக்ஸ்டீஸ்லேயே ரொம்ப வந்துட்டு அட்வான்ஸ்டாக ஒரு மாதிரி வார்ம் ஹோலில் ட்ராவல் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு மாதிரி பயங்கரமாக இருப்பாங்க. ஸோ ஓவராலாக நல்லா இருந்துச்சு. ப்ரொடக்ஷன் வேல்யூ, அந்த செட்டு, கலர்ஸ் எல்லாம் புதுசாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் சூப்பர்மேனுக்கும் இதுக்கும் அந்த கலர்ஸ் பேட்டர்ன்லாம் கொஞ்சம் சிமிலாரிட்டிஸ் இருக்கும். ஏய் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குல்லப்பா அப்படின்ற மாதிரி. So anyways now the battle is on தான் சொல்லணும். டிசியும் செமையாக வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மார்வலும் is ready for the battle. Marvel முன்னாடி ரெடி தான், பட் இந்த ஜோனில் நான் சொல்கிறேன். ஸோ I think ஒரு இருமுனை போட்டி இருந்தால் நல்லாயிருக்கும். So interesting to look into future. So டிசியும் அடுத்தடுத்து சூப்பர் கேர்ள் அதுன்னு வரப்போகுது. இந்த பக்கம் சொல்லவே தேவையில்லை, தலைவன் back. Okay, post credit scene மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் எதுன்னு சொல்ல வரும்ல. ஸோ யா நெக்ஸ்ட் அடுத்து மார்வல் படத்தை பற்றி நம்ம பேசுறதுக்கு இன்னொரு ஒரு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து ஸ்பைடர்மேன் பிராண்ட் நியூ டேல உங்களை சந்திக்கிறேன். அது அதுக்கப்புறம் அது நடுவில் அவதார் டிஸ்னியோட ப்ராடக்ட்ஸ்லாம் வருது. ஸோ பார்க்கலாம். That's it for today. நன்றி. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு சந்திக்கலாம். Thank you, bye.